எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். வாழ்க்கையில நம்ம பேசுற வார்த்தைகள்ல எவ்வளோ கவனம் இருக்கணும், புத்திசாலித்தனமா நம்மளோட வார்த்தைகளை பேசுறது எவ்வளோ லைஃப்ல இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு உள்ளதை பற்றி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மூலமா சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒரு ஏழ்மையா இருக்கிற ஒரு கிராம பகுதி, அதுல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களோட ஒரே நம்பிக்கை கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறது. மழை பொழியணும் அப்படின்னாலும் அவங்க ப்ரேயர் எல்லாம் செஞ்சு கிடைக்கிற மழையில சந்தோஷமா நிலங்கள் எல்லாம் பயிரிட்டு தன்னோட விளைச்சலை நல்லபடியா பார்த்துப்பாங்க. எல்லா விதத்துலயும் அவங்க கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கை உள்ள மனிதர்கள் வாழுகிற இடம் தான் அந்த கிராம பகுதி. அந்த இடத்துல ஒரு மனிதர் வாழுகிறாரு. அவருக்கு வந்து ரொம்ப அதிகமான நம்பிக்கை. அதிகம்னா எல்லா விஷயத்துலயும் கடவுளை வந்து ரொம்ப நம்புவார். ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, கடவுளுக்கு தான் முதல் இடம் கொடுக்குற ஒரு மனிதரா இருந்தாரு. அவருக்கு வந்து திருமணம் எதுவும் ஆகல. ஒரு வாலிப வயதுடைய மனிதர். அவருக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண் பார்வை கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அந்த கிராம பகுதியில வாழ்றாங்க. இந்த பையன் டெய்லி கடவுளை வந்து வழிபடுவான். வழிபடுகிற நேரம் கடவுள்கிட்ட நிறைய வேண்டுதல் வந்து கேட்பான். ஆனா இவனுக்கு எதுவுமே நிறைவேறாது. அவனோட வேண்டுதல் எதுவும் கேட்கப்பட்டாலும் சரி, கேட்கப்படாம இருந்தாலும் சரி, கடவுள் கொடுத்தாலும் சரி, கொடுக்காம இருந்தாலும் சரி, இந்த மனிதன் எப்போதுமே பிரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த கடவுள்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தன்னா இது கடவுளால் தான் நடந்துச்சு அப்படின்னு நன்றி சொல்லுகிற ஒரு மனிதனாகவும் இருந்தான். இவங்களோட ஊர்ல திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கிற நேரம் எல்லாருமே ஃபேமிலியோட வருகிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்குது, நல்ல சந்தோஷமா வாழ்ற ஒவ்வொரு மனிதரையா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துக்கிட்டு தனக்குள்ள நினைக்கிறாரு. அப்போ கடவுள்கிட்ட வந்து வேண்டுறாரு, கடவுளே எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு ஒரு குழந்தை வேணும், என்னோட அம்மா கண் பார்வை தெரியாம இருக்கிறாங்க, அவங்களோட கண் வந்து சரியாகணும், எனக்கு நல்ல வசதிகள் வேணும், ஒரு ரெண்டு மாடி வீடெல்லாம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதலா நிறைய அப்படி அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு நாளும் இவன் வேண்டுவானா, இவனோட வேண்டுதல் எதுவுமே நிறைவேறாது. இருந்தாலும் மனம் தளராம திரும்ப திரும்ப வேண்டிக்கிட்டே இருப்பான். ஊர்ல ஒரு முனிவர் வருகிறாரு. அவர் வந்து கடவுள்கிட்ட நேரடியா பேசுகிற ஒரு மனிதரா இருக்கிறாரு. யாருக்கு என்ன வர வேண்டுமோ அதை வந்து செஞ்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்ல, யாருக்கு என்ன உடல்நல சரியில்லாம இருந்தாலும் அவங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குற ஒரு முனிவரா இருக்கிறாரு. ஆனா அவர் ஒரு மனிதருக்கு ஒரே ஒரு வரம் மட்டும்தான் கொடுப்பாரு அவனோட வாழ்நாள் முழுவதிலும். ரெண்டு வாரம் மூணு வாரம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஒரே ஒரு வரம். ஊர்ல திருவிழா நடக்கிறதுனால அந்த முனிவர் ஊருக்கு வருகிறாரு. வந்து மக்கள் எல்லாம் பார்த்து பேசுறாரு. ஒரு நாள் அவர் சொல்லுகிறாரு, யாருக்கு என்ன வரம் வேண்டுமோ அவங்க எல்லாம் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. வரிசையில எல்லாருமே போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் நிறைய வரங்களை சொல்றாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், சொத்து வேணும், பணம் வேணும், நல்ல வீடு வேணும், நல்ல வாழ்க்கை வேணும், நிறைய நிலங்கள் வேணும், இப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வரங்களை கேட்குறாங்க. அந்த முனிவருக்கு குழப்பமா இருக்கு. அவர் சொல்றாரு, திரும்பவும் சொல்றாரு, ஒரே ஒரு வரம் தான் நான் கொடுக்க முடியும். நீங்க நிறைய வரங்களை சொன்னா நான் அதுல ஒரு வரத்தை கூட நிறைவேற்ற மாட்டேன், நீங்க நிராகரிக்கப்பட்டுடுவீங்க. அதனால ஒரே ஒரு வரம் மட்டும்தான் என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் மக்கள் ஆனா நிறைய வரங்களை சேர்த்து கேட்குறாங்க. எனக்கு வந்து தங்க காசுகள் வேணும், எனக்கு நல்ல நிலம் வேணும், நல்ல ஒரு வாழ்க்கை வேணும் இப்படின்னு தன்னோட வரங்களை அடுக்கிக்கிட்டே போறாங்க. யாருமே ஒரே ஒரு வரத்தை கேட்கவே இல்லை. இந்த வாலிப மனிதர் யோசிக்கிறாரு, அப்போ ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும், ஆனா என்னோட எல்லா தேவைகளும் நிறைவேறணும், அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு முனிவர் கிட்ட போகிறாரு. சொல்றாரு, என்னோட வீட்டோட மாடியில என்னோட குழந்தையோட நான் நிற்கிறத என்னோட அம்மா பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு ஒரே ஒரு வரம். வார்த்தை பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை, ஆனா இதுல எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்குன்னு பாருங்க. தன்னோட குழந்தையோட அப்படின்னு அந்த வாலிபன் சொன்னா, அதாவது திருமணம் அப்போ நடக்குது, குழந்தையும் கிடைக்குது. வீட்டோட மாடியில நின்னு அப்படின்னு சொன்னான். இதுக்கு முன்னாடி அவன் இருந்தது ஓலை வீடு, குடிசை வீடு. தன்னோட வீட்டோட மாடியில நிக்கணும்னு சொன்னான், அதாவது மாடி வீடு அவனுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது தன்னோட குழந்தையோட நிக்கணும் அப்படின்னு ரெண்டாவது உள்ள வார்த்தையும் அந்த ஒரு வார்த்தையில கொண்டு வந்திருக்கிறான். அப்போ அவனுக்கு திருமணம் ஆகி குழந்தை கிடைக்குது. மூணாவது அவங்க அம்மா இவங்க நிக்கிறத பார்க்கணும், அவங்க அம்மாவோட கண் பார்வை கிடைக்குது. வீடு கிடைச்சது, திருமணம் ஆகுது, குழந்தை கிடைக்குது, அவங்க அம்மாவுக்கு கண் பார்வை கிடைக்குது, மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்குது. இந்த அஞ்சு விஷயத்தையும் ஒரே வார்த்தையில புத்திசாலித்தனமா பேசி அந்த வரத்தை அந்த கிராம பகுதியிலே இந்த வாலிபன் மட்டுமே பெற்றுக்கொள்ளுகிறான். ஏன்னா வேற உள்ளவங்களுக்கு பொறுமை இல்லை, எப்படி கேட்கணும்னு தெரியல. அந்த முனிவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும், அதை மீறி நீங்க கேட்டீங்கன்னா உங்களோட வரங்கள் எல்லாம் நிராகரிக்கப்படும், அதனால ஒன்னே ஒண்ணு கேளுங்கன்னு திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆனா யாருமே அதை காத்துல வாங்கிக்கவே இல்லை. போய் அடிக்க அடிக்க சொல்றாங்க, அந்த முனிவர் இறக்கப்பட்டாவது ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு. ஆனா எல்லாருமே புறக்கணிக்கப்பட்டாங்க. இந்த ஒரே ஒரு வாலிப மனிதர் மட்டுமே சரியாக புத்திசாலித்தனமா நடந்துகிட்டதுனால அஞ்சு வரங்களையும் ஒரே வார்த்தையில பெற்றுக்கொண்டாரு. அவரோட அந்த புத்திசாலித்தனமும் பொறுமையும் மட்டும்தான் வார்த்தைகளை சரியான விதத்துல பேசி அந்த வரத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முழுமையான உதவியா இருந்துச்சு. இது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் எப்போதுமே வார்த்தைகள்னு சொல்றது ஒருத்தரை வாழவும் வைக்கும், வீழவும் வைக்கும். ஓகேவா? இந்த வார்த்தைகளை எப்படி நம்ம யூஸ் பண்றோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை எப்போ எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, எது மாதிரி எல்லாம் பேசலாம், எந்த இடத்துல எப்படி நம்மளோட வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு எல்லாம் அறிஞ்சு தெரிஞ்சு நடந்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும். நீங்களும் உங்களோட வார்த்தையில கவனமா இருங்க. வாய் இருக்கு அப்படின்னு நிறைய நம்ம பேசுறதை விட புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரே வார்த்தையா பேசினா கூட அது அர்த்தம் உள்ள வார்த்தையா இருக்கிறது மாதிரி பேசி பாருங்க. அது கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில பயனளிக்கிறதா இருக்கும்.